கந்த சஷ்டி இரண்டாம் நாளான இன்னைக்கு தட்டுல மஞ்சள் தடவிட்டு ஆறு ஸ்டார் போட்டுட்டு சா ரா என்ற ரெண்டு எழுத்தை நான் அரிசி மாவுலயே கோலத்துல போட்டுக்கிறேங்க. அடுத்தது இன்னைக்கு இரண்டாம் நாள்ன்றதுனால ரெண்டு அகல் விளக்குகள் வச்சுக்கிறேன். இன்னைக்கு அவல் பிரசாதம் தாங்க செய்திருக்கேன். ஒரு கிண்ணத்துல அவல் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு டம்ளர் பால் சேர்த்துட்டேன். வாசனைக்கு ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டேங்க. கொஞ்சமா துருவின தேங்காயும் மேலே சேர்த்துட்டேன். இந்த ஆறு நாள் விரதத்துல நம்மளுக்கு நிறைய சந்தேகம் இருக்குங்க. விரதத்துல நம்ம ஏதாவது குறை பண்ணிடுவோமோ, விரதத்துல ஏதாச்சும் தப்பு பண்ணிடுமோ அப்படின்ற எந்த ஒரு சந்தேகமும் நம்மளுக்கு வேணாங்க. நம்ம விரதத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு முடிவா இப்படிதான் நம்ம விரதத்தை ஆரம்பிக்க போறோம், இப்படிதான் முடிக்க போறோம் அப்படின்னு மனசுக்குள்ள ஒண்ணு நினைச்சிட்டு அதை மட்டும் முழுமையா நம்ம செய்தாலே போதுங்க. கந்த கடவுள் நம்ம எல்லாருடைய வேண்டுதலையும் கண்டிப்பா நிறைவேற்றுவாருங்க. எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம இந்த ஆறு நாள் கந்த சஷ்டி விரதத்தை முழுமையா நிறைவேற்றலாங்க. முருக கடவுளும் நம்ம கூடயே துணை இருப்பாருங்க. வெற்றிவேல் முருகா.